மக்களே வணக்கம். நான் இருக்கிறது கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில். இந்த ஊரில் கருப்பட்டி புளி கரைசல் கலந்த ஒரு பானம், பானகரம்னு சொல்லுவோம். அப்படியான ஒரு பானத்தை நீண்ட ஆண்டு காலமாக விற்பனை செய்யக்கூடிய ஒரு அண்ணனை சந்திக்க வந்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் அதிகமான கருப்பட்டி பயன்பாடு கொண்ட ஒரு மாவட்ட மக்கள் அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்ட மக்கள். நிறைய ஊர் பகுதிகளில் தென் தமிழகத்தில் இந்த பானகரம் அப்படிங்கிறது நிறைய வீடுகள்லேயே புளி தண்ணியையும் கருப்பட்டி கலந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு வழக்கம் இன்று வரை மக்கள் பயன்படுத்துகிறாங்க, கடைப்பிடிக்கிறாங்க. உடல் சோர்வு போக்கக்கூடியது, உடல் குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது, உடலில் உள்ள வெப்பத்தை போக்கி சோர்வை நீக்கக்கூடியது. இப்படியான ஒரு பானகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு பானம் இன்றைக்குள்ள காலகட்டத்தில் நிறைய குளிர்பானங்கள் வருகைக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு சுவையான ஒரு ஆரோக்கியமான ஒரு பானமாக வீட்டில் செஞ்சு சாப்பிட்ட ஒரு கலாச்சார முறை இந்த பானகரம்னு சொல்லலாம். கருப்பட்டி புளி கலந்த இந்த ஒரு கலவையான ஒரு சுவையான உடலுக்கு ஆரோக்கியம் மிகுந்த ஒரு பானம். இந்த பானத்தை 20 ஆண்டுகளுக்கு மேலே நாகர்கோவில் டவுனில் ஒரு அண்ணன் வந்து விற்பனை பண்ணுறாங்க. அவங்களோட வியாபாரம் சிறக்கிறதுக்கு நீங்களும் ஒரு பெரிய ஒரு வாழ்த்து சொல்லுங்கள். வச்சிருங்க.
அதாவது பண்டத்துலேயே இதான் பானைக்கம் தான் எல்லாருமே குடிப்பாங்க. வீட்டுகளில் புளியும் கருப்பட்டி கரைச்சி வச்சா எல்லாருமே இருப்பாங்க. இப்போ எல்லாமே ஃப்ரிட்ஜில் மற்ற இதெல்லாம் கலந்துட்டாங்க. சரி, அது வேண்டாம். இது உடம்புக்கு நல்லதுங்க, பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம். இதுக்கு வேறு கெடுதலாட்டு ஒன்றும் இல்லை. புளியும் கருப்பட்டியும் தான். ஆமாம், அதாவது உழவர்கள் முத முத சாப்பிட்டதே இதுதான். உழவர்கள் நடை பயணம் பண்ணவங்கெல்லாம் கூடுதலும் பானைக்கம் தான் குடித்தாங்க. ஏன்னா கூடுதல் நடந்து போகும்போது பசிக்கவும் கூடாது, விறுவிறுப்பாக நடக்கணும்னா பானைக்கம் தான் குடிப்பாங்க.
சோர்வு இல்லாமல் வச்சுக்கிறேன்,
சோர்வு கிடையாது. எங்கே போனால் நடந்து போகக்கூடிய மக்கள் இதுதான் குடிப்பாங்க.
இதில் கூடுதலாக கருப்பட்டியோட பயனும் உண்டு.
கருப்பட்டி தான் முக்கியம். கருப்பட்டி, புளி,
வேற இதில் கூடுதலாக இஞ்சி, இந்த லெமன்,
சுக்கு போடுவோம். சுக்கு ஏலக்காய் மணத்துக்காண்டி சுக்கு ஏலக்காய் எலுமிச்சம்பழம்.
இது என்ன பேர்லாம் சொல்லி கூப்பிடுவாங்க, அழைப்பாங்கண்ணா?
அது பானைக்கம், பானகாரம், புளி தண்ணி. அப்படி
இது நிறைய திருவிழாக்கள்லையும் கொடுப்பாங்க.
நிறைய. ஆமாம், இந்த சாமி, இந்த பாத யாத்திரை போகக்கூடிய சாமி தோப்பு ஐயா கோயிலில் கொடுப்பாங்க, சுசீந்திரம் கோயிலில் கொடுப்பாங்க, மண்டகாட்டு கோயிலில் கொடுப்பாங்க.
அதை சொல்லு. இது நம்ம தமிழர்களோட ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு.
நல்ல உணவுங்க இது. எல்லாருமே கொடுக்கலாம். நீங்கள் வீட்டுகள்லேயும் கொடுக்கலாம். வீட்டுகளில் பிள்ளைகளுக்கு இந்த வெயில் காலத்தில் புளியும் கருப்பட்டியும் கரைச்சி பிள்ளைகளுக்கு கொடுங்க. வேறு எதுவுமே கொடுக்காதீங்க. புளியும் கரைச்சி கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு நல்லது, நீர் கடுப்பு வராது, தணிக்கும்.
உடல் சூட்டத்தாரி. பானகரம் நீங்க விற்பனை பண்ணணும் அப்படிங்கிற இந்த எண்ணம் எப்போ எப்படின்னா?
ஐயா இது வந்து எனக்கு குருநாதர் வந்து வடசேரில் பாயச கடான்னு ஒரு அண்ணாச்சி இருந்தாங்க.
ஆ
அவர் தான் பானைக்கம் கலக்கி கொடுத்தாங்க.
ஆ
அவர் தான் எனக்கு சொல்லி தந்தார் இப்படி.
ஆ
அப்போ பண்ணு சரி இது பண்ணுவோமே அப்படின்னு.
ஆ ம்
இது வேலை கூடுதல். ஏன்னா புளியை கரைச்சி எடுத்து தண்ணி எடுக்கிறதுக்கு மடிக்கிறாங்க.
ம்
இப்போ அப்படிதான் 4 குப்பி சர்வத்து வாங்கி எலுமிச்சம்பழம் போட்டு சர்வத்து போட்டு கொடுக்குறாங்க.
ம்
இது கொஞ்சம் வேலை கூடுதல், அவ்வளோதான், வேலை ஒன்றும் இல்லை.
ம்
இது உடம்புக்கு நல்லா வேலை கூடுதல். புளியை கரைச்சி தண்ணி மாதிரி எடுக்கணும், அதான் வேலை.
ம்
இல்லை பண்ணுறது நான் நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன், வீட்டில் வச்சு பண்ணி கொடுங்க, கலைக்கு வரணும்னு அவசியம் கிடையாது.
ஆ
புளியும் கருப்பட்டியும் வீட்டில் கரைச்சி குடிங்க, அது உடம்புக்கு நல்லது, வேனல் காலத்துக்குலாம் நல்லதுன்னு சொல்லுவேன்.
ம் ம் நீங்க சின்ன வயதுலலாம் இது எப்பப்பெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க?
நான் வந்து என் ஊர் சொந்த இடம் வந்து ஆறாமலை. அங்கே மீனாட்சி அம்மன் கோயிலில் பெரிய கல் தொட்டியில் போட்டு கலக்கி கொடுப்பாங்க திருவிழாவுக்கு.
ம்
ஐயர் அங்கே கள்ளழகர் இது உண்டு, 10 நாள் திருவிழா, அங்கே இதுதான் கலக்கி கொடுப்பாங்க.
ம் ஆனா இன்னைக்கு நகர்ப்புறத்துல மக்கள் யாரும் இதை மறந்துட்டாங்கல்ல.
இது இப்போ சொல்லல, முதலே சொன்னோம்ல சார், இப்போ எல்லாம் பிரிட்ஜி வர பார்த்து எல்லாமே வேற பொருள் வாங்கி வைக்கிறாங்க, இப்போ வாங்கி வைக்கிறாங்க.
ம் ஆ
ஆனால் இது ஒரு நாளில் குடிக்கணும், 2 நாள்லாம் ஒரு மாதிரி சளிச்சிரும்.
ம்
இது இன்னைக்கு சரி இன்னைக்கே குடிச்சிடணும், நாளைக்குன்னா ஒரு மாதிரி சளிச்சிரும்.
ம்
புளி பார்த்தீங்களா,
இதை இவங்க தான் குடிக்கணும், இவங்க குடிக்கக்கூடாது அப்படிலாம் கிடையாது,
அப்படியெல்லாம் கிடையாது. யார் வேணால் சின்ன பிள்ளை வர குடிக்கலாம்.
குடிக்கலாம்.
வாங்கி கையில் வச்சுக்க, வாங்கி கையில் வச்சுக்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் குடிக்கணும்.
நல்லா இருக்காமா?